ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி தான் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிள் மெத்தடுங்க. ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெந்தயக்கீரையை தான் செஞ்சது அப்படிங்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த கீரையில் வரக்கூடிய அந்த கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பாடு, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சைடிஷ் காம்பினேஷனாக சூப்பராக இருக்கும். இந்த கிரேவியை நீங்களும் ட்ரை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நான் வெந்தயக்கீரை ஒரு கட்டளவு எடுத்திருக்கேன். கீரையில் பார்த்தீங்க அப்படின்னா தண்டு இல்லாமல் இந்த மாதிரி வெறும் இலையை மட்டும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அந்த கிரேவி செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுடர் அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பச்சைக்கடலை பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு அது கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான அளவு மிளகா போட்டுக்கோங்க. இதை வறுக்கும்போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கூடவே ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது எல்லாம் போட்டு கொஞ்சம் கலர் மாறி வர வரலும் வறுத்துக்கலாம். இந்த கிரேவிக்கு இந்த டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியதே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடலப்பருப்பு, மிளகாய், சீரகம் அந்த பவுட்ரு தான். இதை வந்து இப்போ நம்ம ஆற விட்டுட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம பவுட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம தாளித்து விட்டலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு பத்து பல்லு பூண்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் வாசனைக்காக ரெண்டு மிளகாய் மட்டும் போட்டுக்கோங்க, உடைக்காமல் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் கருவேப்பிலை தலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி அளவு சேர்த்துருக்கேன். அதை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி தக்காளி நல்லா மசிய வெந்து வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே வந்து அந்த பவுடரு கூட மிளகா போட்டு அரைச்சிக்கிறதுனால காரம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாலாம் பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நம்ம இப்போ கழுவி வச்சுருந்த வெந்தயக்கீரையும் சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரை பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த கீரையுமே பார்த்தீங்க அப்படின்னா வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது நிறையா இருக்கும். வதங்குச்சு அப்படின்னா ரொம்ப கம்மியாக போயிடும். உங்களுக்கு என்ன குவான்டிட்டி அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னொரு கட்டு கூட சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து இது வெந்து வந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நம்ம வேக வச்சுக்கலாம். அதிகமாக தண்ணி ஊற்ற தேவையில்லை, கம்மியாக ஊற்றுனீங்கனாலே கீரை நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம பார்க்குறப்பவே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ட்ரையாக தொக்கு மாதிரி வந்திருக்கு. இப்படியே நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வெந்தயக்கீரையோட கசப்புத்தன்மை இருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம பவுடர் அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த கடலப்பருப்பு, மிளகாய், சீரகம் இது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி பவுடரை அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு சேர்த்துருக்கனால பார்த்தீங்க அப்படின்னா கிரேவி எப்படி இருந்தாலும் கெட்டிப்படும். அதனால அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த கிரேவி வந்து நல்லா ட்ரையாக தொக்கு மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணியோட அளவு கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நல்லா கிரேவியாகவே வேணும் அப்படின்னா தண்ணியோட அளவு வந்து அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ இந்த பொடி சேர்த்ததுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக தொக்கு மாதிரி வேணும் அப்படிங்கிறதுக்காக சும்மா ஒரு ஆஃப் டம்ளர் அளவுக்கு மட்டும் தான் தண்ணி ஊற்றிருக்கேன்.
கடைசியாக இது கூட உப்பு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கி விட்டுடலாம். அப்போ தான் அந்த மசாலாவோட பச்சை வாசம்லாம் போய் நம்மளுக்கு கிரேவி வந்து நல்லா கிடைக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டாத மாதிரி அப்படியே அழகாக விட்டு வருது. எண்ணெயோட அளவும் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக தான் ஊற்றிருந்தேன். ஆனால் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. அவ்வளோதாங்க, சூப்பரான வெந்தயக்கீரை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டெல்லாம் சேர்த்துருக்கனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரேவி நல்லா மணமாகவும் இருக்கும். அந்த பச்சைக்கடலை பருப்பில் இருக்கக்கூடிய கேஸ்ட்ரிக்கும் வந்து இந்த பூண்டு வந்து அடக்கிடும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கிரேவியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.